அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான வீடியோ. அதாவது இன்றைக்கி நம்ம மைக்ரோப்ளேட்டட் ஜுவல்ஸ் பார்க்க போகிறோம். C O D facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இந்த மைக்ரோப்ளேட்டட் ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஐம்பொன்னில் பார்க்க முடியாத டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸில் பார்க்க முடியும். ஒரு சிலது மட்டும் வீடியோ காமிச்சிருக்கேன், மற்றது எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். எந்த ஜுவல் கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்களுக்காக நான் கார்னரில் நம்பர் போட்டிருக்கேன். ஃபோட்டோஸில் நம்பர்ஸ் வரும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் நம்பர் சொன்னாலே கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த ஜுவல்லை அனுப்பி வைக்க முடியும். ஜிமிக்கி பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோட டாப் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஜிமிக்கி ரொம்ப பார்வையாக அழகாக இருக்கும். வீடியோவில் பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் வரலாம், ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லா நகைகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப PREMIUM QUALITY, ரொம்ப கெட்டியாக ஸ்ட்ராங்காக நல்லா குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஜிம்கா போர்ஷனோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். கட் ஒர்க்ஸ் எல்லாமே அதே மாதிரி டாப் போர்ஷன்லேயும் கட் ஒர்க் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் ரொம்ப அழகாக தெரியும். இப்போ லைனாக ஃபோட்டோஸ் பார்த்துட்டே இருக்கலாம். ஃபோட்டோஸில் உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நேரில் பார்க்குறதுக்கு இது அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். கார்னரில் நம்பர் போட்டிருக்கேன் இ ஒன் இ டூன்னு. ஸோ உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருந்தாலும் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது நாங்கள் அனுப்பி வைக்க முடியும். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஜிம்கா போர்ஷன் டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே பிடிச்சிருந்தா நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்லாம் பாருங்கள், ரொம்ப பெருசாக வேண்டாம் சின்னதாக இருக்கணும்னு சொல்கிறவங்களுக்காக தான் இதெல்லாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ மேன்யூட்டாக நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு பெரிய ஜிம்கியாக வேணும், நல்ல பெரிய ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ஜிம்மிக்கெலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ஜிம்மிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டார் டிசைனில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஜிம்கா போர்ஷன் ரொம்ப அழகான டிசைன் இது. இது போட்டாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான மைக்ரோப்ளேட்டட் கடா பேங்கிள். அதாவது இந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடில் வந்து உங்களுக்கு ஹூக் மாதிரி இருக்கும். அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அப்புறம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த லாக்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கடா பேங்கிள் டைப்பில் இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் இது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான பேங்கிள் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுலேயும் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர்ஸ் போட்டிருக்கேன், கே ஒன் கே டூன்ட்டு. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்க நம்பர் சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ண முடியும். ஒவ்வொன்றும் ஒரு டிசைனில் இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே மைக்ரோப்ளேட்டட் ஜுவல்ஸு, பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்னு எந்த ட்ரெஸ் போட்டாலும் இதெல்லாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். இந்த மாதிரி Bangles எல்லாமே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கலரில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அழகாக உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டு போகலாம். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும். யூஸ் பண்ணிருக்க ஸ்டோன்ஸ்லாம் உங்களுக்கே பார்த்து தெரியும், நல்ல குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய பீட்ஸ் பேங்கிள். இது பார்த்திங்கன்னா அழகாக அந்த முத்து மாதிரி வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது நீங்கள் போடும்போது கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பிரைட்டாக நல்லாவே தெரியும். இதில் ரெட்டு, க்ரீன், பிளாக், ஒயிட் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் போட்டிருக்கேன், எம்பி ஒன் எம்பி டூன்ட்டு. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்க நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பி வைப்போம். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் வீடியோ போடும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். Whatsapp Group Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.